விடியல் செய்திகளின் எதிரொலி. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த புதுப்பாக்கம் ஊராட்சி உட்பட்ட கேளம்பாக்கமிலிருந்து வண்டலூர் சாலை பாபா தோட்டம் செல்லும் சந்திப்பில் எமரால்டு கம்பெனியில் இருந்து இரவு நேரங்களில் சுத்திகரிக்கப்பட்ட கழிவு நீரை சாலையில் விடுவதால் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்து வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகளுக்கு பெரும் இடையூறாக இருப்பது மட்டுமல்லாமல் பகல் மற்றும் இரவு நேரங்களில் வாகனங்கள் அந்த இடத்தில் விபத்து ஏற்படும் அபாயமும் உள்ளது. இந்த செய்தியை சில நாட்களுக்கு முன்பு விடியல் செய்திகள் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அதன் எதிரொலியாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் எமரால்டு கம்பெனி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுத்து உடனடியாக நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளாக அந்த இடத்தை போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் சரி செய்து உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்ததற்கு பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் விடியல் டிவி நிறுவனமும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.